அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஐந்து செயல்கள் செய்வது இயற்கை மரபுகளில் அடங்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒரு மனிதன் எவ்வாறு நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று மனித சமூகத்திற்கு அற்புதமான வழிகாட்டுதலை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த ஐந்து செயல்கள் இயற்கை மரபுகளில் அடங்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலேயே முஸ்லிம்கள் நிச்சயமாக தனது உடலுக்கு செய்ய வேண்டிய ஐந்து விஷயங்களை இந்த மனித சமூகத்திற்கு சொல்லியிருக்கின்றார்கள். அந்த ஐந்து விஷயங்களிலே விஞ்ஞானிகளும் சரி, மருத்துவர்களும் சரி மிகப்பெரிய ஆச்சரியத்திலேயே இருக்கின்றார்கள். அவற்றை என்ன என்பதை நாம் இப்போது பார்க்க இருக்கின்றோம். புகாரி என்ற நபிமொழி தொகுப்பினிலே ஆறாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. மேலும் முஸ்லீமிலே நானூற்றி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸாகவும் நானூற்றி முப்பத்தி ஆறு மற்றும் புகாரியிலே ஐயாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறாவது ஹதீஸாகவும் ஐயாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றாவது ஹதீஸாகவும் இடம்பெறுகின்றது. நபித்தோழர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறை தூதர்களின் வழிமுறையான இயற்கை மரபுகள் ஐந்தாகும். ஒன்று, விருத்த சேதனம் செய்து கொள்வது, கத்னா சுன்னத் செய்து கொள்வது. இரண்டாவதாக மர்ம உறுப்பின் முடிகளை களைய சவரக்கத்தியை உபயோகிப்பது. மேலும் மூன்றாவதாக அக்குள் முடிகளை அகற்றுவது. நான்காவதாக மீசையை கத்தரிப்பது. ஐந்தாவதாக நகங்களை வெட்டி கொள்வது என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாம் நகங்களை வெட்டி கொள்வது, மீசையை கத்தரித்து கொள்வது மற்றும் தாடியை வளரச் செய்வது, மர்ம உறுப்பின் முடிகளை அகற்றுவது, விருத்த சேதனம் கத்னா சுன்னத் செய்வது, மேலும் அக்குகள் முடிகளை அகற்றுவது ஆகிய இந்த ஐந்து விஷயங்களும் இயற்கை மரபுகளில் அடங்கும். ஆகவே முஸ்லிம்களாகிய நாம் இந்த ஐந்து இயற்கை மரபுகளும் உடல் ரீதியாக அதிக நன்மைகளை நமக்கு கொடுக்கின்றன. மேலும் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த இந்த விஷயங்கள் நமக்கு சுன்னத்களாக ஆகிவிடுகின்றன. இதனால் அல்லாஹ்விடத்திலே நமக்கு நன்மைகள் எழுதப்படுகின்றன.